சொல்லக்கூடிய ஆன்மீக யூடியூப் சேனல் மற்றும் அருணாச்சலா டிராவல்ஸ் கால் டிரைவர்ஸ் ஓட்டுநர்கள் பணிங்க நம்மளது. இந்த மாதிரி விபூதி கவர், குங்கும கவர் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம அழகாக போட்டு சிறப்பாக தரலாங்க. இந்த மாதிரி உங்களுடைய விளம்பரங்களும் போடலாங்க. தரமாக குவாலிட்டியாக போட்டு உங்களுடைய விளம்பரத்தையும் நம்ம அதில் போட்டுட்டு இந்த கவரில் போட்டு விபூதி குங்குமம் இரண்டுமே பேக் பண்ணி சிறப்பாக சிறந்த முறையில் நல்ல விபூதி குங்குமத்தை போட்டு உங்களுக்கு பேக் பண்ணி தருவோங்க. உங்களுக்கு எவ்வளோ கவர் வேணும் என்ன அப்படின்னு ஆர்டர் பண்ணிங்கன்னா நம்ம சிறப்பாக செய்து தரலாங்க. பாருங்கள், நம்ம சேனலுடைய பேர் இது, நம்ம சேனலுடைய பேர் இது. நம்ம பிஸ்னஸ் ஒரு கோவிலுக்கு கேட்டிருக்கான்னு நம்ம செய்தோம். அன்பின் வணக்கம், வாழ்க வளத்துடன். ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் ஆன்மீக சேனலுங்க மற்றும் அருணாச்சலா கால் டிரைவர்ஸ் டிராவல்ஸ் நம்மளுடைய பணிங்க. இது விபூதி குங்குமம் போட்டு தரக்கூடிய கவருங்க. நம்மளை கேட்டாங்க, நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். இப்போ இதே மாதிரி ஆலயங்களுக்கு உங்களுக்கு விபூதி குங்குமம் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டு விபூதி குங்குமம் போட்டு சிறப்பாக சரியாக உங்களுக்கு எல்லாமே நம்ம செய்து தர முடியுங்க. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதில் பார்த்துட்ருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா இந்த மாதிரி அழகாக சிறப்பாக நல்ல விபூதி குங்குமத்தை போட்டு பேக் பண்ணி உங்களுடைய விளம்பரமும் அந்த மாதிரி போட்டு நம்ம கவர் பண்ணி தருவோங்க. நீங்கள் எவ்வளோ கவர் வேணும், எவ்வளோ பொட்டலம் வேணும் அப்படின்னு நம்ம சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி இதெல்லாமே தயார் பண்ணி தரலாங்க. இது சின்ன ஒரு ஆன்மீக பணி இது நம்மளுது. இதுக்கு எல்லாமே நீங்கள் இந்த மாதிரி டிசைன் பண்ணுறதுக்கு இது எல்லாமே காசு வருங்க. எல்லாமே பே பண்ணி தான் நம்ம கிட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கும்.
வணக்கம். ஜெய் கணேஷ் பெற்றோரை நேசி யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு மனமார்ந்த நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை லைட்டாக தட்டி விடுங்க. வணக்கம்.